அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது விபரீத ராஜயோகம். ராஜயோகம் அப்படின்னா ஒரு ராஜாவுக்கு ஒரு அமைச்சருக்கு தகுந்த யோகத்தை கொடுக்கறது. விபரீத ராஜயோகம் அப்படின்னா, விபரீதம் அப்படின்னாவே அது ஒரு வேண்டாத இல்லையா பலன்களில் வந்து கெட்ட பலன்கள் அப்படின்னு இருக்கும். ஆக விபரீதமாக கிரகங்கள் இருந்தும் ராஜயோகத்தை கொடுக்கும். அந்த விதிக்கு தான் பேர் விபரீத ராஜயோகம். சரி, எப்படி இருந்தால் விபரீத ராஜயோகம் ஏற்படும்? விதியை பாருங்கள். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, 12 லக்னத்தில் எது இருந்தாலும் சரி, லக்னத்திலிருந்து 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் 3 பேரும் ஒன்றா சேர்ந்து 6ல் இருக்கலாம், அல்லது 8ல் இருக்கலாம், அல்லது 12ல் இருக்கலாம். அதுக்கு தான் பேர் விபரீத ராஜயோகம். எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி, 6 8 12 வந்து மறைவு ஸ்தானங்கள் இல்லையா? அந்த மறைவு ஸ்தானங்கள் தான் விபரீதம். அவங்க கொடுக்குற யோகம் தான் ராஜயோகம், விபரீத ராஜயோகம். 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் ஒன்றா சேர்ந்து 6ல் இருக்கலாம், அல்லது 8ல் இருக்கலாம், அல்லது 12ல் இருக்கலாம். அதுக்கு தான் பேர் விபரீத ராஜயோகம். சரி, யாருக்கு இந்த மாதிரி இருக்குது நமக்கு தெரிஞ்சு யார் அப்படின்னா, நம்மளுடைய முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவருக்கு இந்த மாதிரி இருக்குது. இந்த அமைப்பில் அவருக்கு இருக்குது. பாருங்களேன், உதாரண ஜாதகம் டாக்டர் மன்மோகன் சிங். அவர் வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்தினுடைய 6ஆம் அதிபதி சுக்கிரன், 8ஆம் அதிபதி சந்திரன், 12ஆம் அதிபதி செவ்வாய். இந்த தனுசு லக்னத்துக்கு இந்த 3 பேரும், 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி 3 பேரும் 6ல் இருந்தாலும் ராஜயோகம்தான். இந்த 3 பேரும் 6ல் இருந்தாலும் ராஜயோகம்தான், 8ல் இருந்தாலும் ராஜயோகம்தான், 12ல் இருந்தாலும் ராஜயோகம்தான். ஏன் அப்படின்னா இந்த விதி என்ன அப்படின்னா, 6ல் ஒரு கிரகம் ஆட்சி, 8ல் ஒரு கிரகம் ஆட்சி, இந்த 3 பேரில் 12ல் ஒரு கிரகம் ஆட்சி. ஆக இந்த 3 பேரில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்கணும். ஆனால் நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நினச்சிக்கிறாங்க இந்த 6 8 12ஆம் அதிபதி சேர்ந்தாவே ராஜயோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது தவறு. இந்த 6 8 12ஆம் அதிபதிகள் ஒன்றா சேர்ந்து 6ல் இருக்கலாம், 8ல் இருக்கலாம், 12ல் இருக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல தான் ஒரு கிரகம் ஆட்சியாக வரும். அதுக்கு தான் பேர் விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர். நம்மளுடைய முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்குது. எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, எடுத்து நீங்கள் பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.